எல்லாருக்கும் வணக்கங்க. தஞ்சாவூரில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, இந்த கொடி பறக்குதுல்ல, அப்படியே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா State Medical Mart அப்படின்னு சொல்லி ஒரு மெடிக்கல்ஸ் கிட்டத்தட்ட 48 வருஷமாக இயங்கிக்கிட்டு இருக்குங்க. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து தான் நான் சொல்லி ஆகணும். அதுலேருந்து எதுக்க பார்த்தீங்கன்னா ஒரு 40 பேர் நின்றுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் எல் மாதிரி அந்த சைடில் இருக்கிறதுனால அந்த கூட்டம் சரியாக தெரியாது. ஆனால் இந்த கூட்டம் குறைஞ்சதே கிடையாது. கொரோனா காலத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கூட லீவ் விட்டாங்க. ஆனால் இந்த கடை நான் மூடி பார்த்ததே இல்லை. ஒரு மாபெரும் உழைப்பாளி, ரொம்ப எளிமையானவர். அவர்கிட்ட நிறைய நான் பேசினேன். எதையும் அவர் மறைக்கவே இல்லை. அப்படியே அவரால் சாதாரணமாக சொல்ல முடிஞ்சிச்சு. அண்ணா, இப்போ என்னதான் இருக்கட்டும், தஞ்சாவூர் நீங்கள் பிறந்த ஊர், உங்கள் அப்பா ஊர், இங்கே இன்றைக்கி இத்தனை பிரான்ச் போட்டிங்க, இன்றைக்கி பட்டுக்கோட்டையில் போட்டிங்க, பேராவூரணியில் போட்டிங்க, திருவையாறில் போட்டிங்க, எல்லாம் சரின்னு உங்களை கொண்ட ஹரியானாவில் விட்டு சண்டிகாரில் விட்டு ஒரு 5 லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்து ஒரு மெடிக்கல் ஷாப்பு போட சொன்னால் ஜெயிச்சிருவீங்களாண்ணே?
கண்டிப்பாக ஜெயிப்பேன்.
எப்படி கண்டிப்பாக எப்படி ஜெயிக்க முடியும்?
என்னால் பணிவு இருக்குது, உழைப்பு இருக்குது, நேர்மை இருக்குது. நிச்சயமாக என்னால் எங்கே போனாலும் என்னால் வர முடியும், ஜெயிக்க முடியும்.
ஓ, மருந்துங்கிறது எல்லாருக்கும் தேவை.
அதாவது இந்த மனித பிறவி உலகத்தில் இருக்க வரைக்கும் மருந்து தேவைப்படும்.
மருந்து இல்லாமல் இருக்கவே முடியாது இனிமே, யாராக இருந்தாலும், ட்ரம்ப்பாக இருந்தாலும்.
இருக்கவே முடியாது. யாராலையும் ஈவன் ட்ரம்பாக இருந்தாலும் சரி, ஈவன் காடாக இருந்தாலும் சரி, காட் நீட் ஆல்சோ மெடிசன்.
ஓ, மெடிசின் இல்லாமல் வாழவே முடியாது.
முடியவே முடியாது இன்னைக்கு காலகட்டம்.
சரி, பிரான்ச் வந்து எல்லாருமே அவங்கவுங்க தானே போடுவாங்க. நான் உங்களுக்கு தான் கேள்விப்பட்டப்ப இந்த பிரான்ச்சில் நிறைய பேர், ஒரு கடைக்கு 2 பேர் இல்லாட்டி 3 பேர் பார்ட்னர் ஆகியிருக்கீங்க, நம்மள்ட்ட ஏற்கனவே இருந்தவங்க அப்படின்னு சொல்லி. அது சாத்தியமாக இருக்காண்ணே?
நிச்சயமாக சாத்தியப்படும், அதில் ஒன்றும் இல்லை. எனக்கு என்னோடய தேவைகளை நான் குறைச்சிக்கிட்டு இன்னொருத்தரை வாழ வைக்கிறது தான் இந்த வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது எனக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்காகவும் வாழ்கிறது தான் வாழ்க்கை. நான் நல்லா இருக்கேன், இன்னும் 4 பேர் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் தான்.
இல்லைண்ணே, அந்த முதலாளி ஸ்தானத்தையே அங்கே கொடுக்குறீங்களே என்ன?
அதுக்கு என்னங்க, என்ன எவ்வளோ தான் நீங்கள் எத்தனை இட்லி ஃபஸ்ட்டு என்ன இட்லி சாப்பிடுவீங்க?
ஆ,
2 தான் சாப்பிட முடியும், 4 சாப்பிட்லாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் உடம்பு?
ஒன்றுமே முடியாது.
அதுதான் எல்லாருக்கும் பகிர்ந்துண்டு வாழ்கிறது தான் இந்த வாழ்க்கை.
ரைட். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு கடை வச்சாலே காலையில் திறக்கணும் இருக்கணும்னு ஒரு பதட்டம் இருக்குல்ல. உங்கள்கிட்ட என் கணக்குப்படி ஒரு 18லேருந்து 20 கடை இருக்குண்ணே. என்னைக்காவது இன்னைக்கு திறந்தாங்களா அப்படின்ற ஒரு பயம் இருக்குமாண்ணே?
நிச்சயமாக இருக்காது. அந்த மாதிரி நான் உங்களை ட்ரெயின் பண்ணியிருக்கிறேன்.
எல்லாம் சரி.
எல்லாருக்கும் டைமிங் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன்.
நான் உங்கள்கிட்ட
காலையில் 8னா 8 ஷார்ப்பாக எல்லோரும் திறந்தணும். 10 நிமிஷம் 5 நிமிஷம் லேட்டாக பண்ணாலும் I have to go to fire them.
ஓ
அதனால் அவங்கள நிச்சயமாக திறந்துடுவாங்க. ஏன்னா அவங்க இன்வெஸ்டர், they want to.
ஓ ஓ, அவங்க பணம் போட்டிருக்கிறதுனால நிச்சயமாக திறந்துருவாங்க.
அது மட்டும் கிடையாது, அதை மட்டும் நான் பணத்தை மட்டும் அவங்களுக்கு குறிப்பிடல, எப்படி இருக்குன்றதை I given the life style to them.
ஆ, சரி சரி, Right. நான் உங்கள்கிட்ட அந்த பார்ட்னர் ஆகிறதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் என்னென்ன வச்சுருக்கீங்க?
நான் சும்மா பணம் கொடுத்தா பாட்டெல்லாம் சேர்க்க மாட்டேன்.
ஆ,
என்னோட உழைக்கணும்.
ஆ.
நான் அவங்களோட ஸ்டைலை பார்ப்பேன், அவங்களோட ஹேபிட்டு, அவங்களோட எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களோட சுச்சுவேஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்து பார்ப்போம்.
எல்லாத்தையும் புடிச்சிருவீங்க.
சும்மாலாம் பார்ட்னர்லாம் பார்க்க முடியாது. மன்னார்குடிலேருந்து பையன் வந்து ட்ரைனிங்கில் 6 மாதம் இருக்கான் ட்ரைனிங், பாதி மருந்து கற்றுக்கல, இனிமேல் தான் கற்றுக்குவார் அவர்.
ஆ. ஓ! கத்துக்கிட்டா தான் நீங்க கடையே குடுப்பீங்க. அவ்வளோ சீக்கிரம்லாம் போட மாட்டேன்.
ஆமாம் ஆமாம். இல்லை, ஒரு தொழில் தேவைன்னா என்ன வேணும்?
ஆ.
முதல்ல மருந்தை பற்றி தெரியணும், எனக்கு என்ன தேவைன்னு தெரியணும், எவ்வளோ வச்சுக்கணும்னு தெரியணும், ஒரு ஸ்டாஃப் எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியணும், ஃபைனான்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணணும் தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சால் தானே ஒரு தொழிலை ஒழுங்காக பண்ண முடியும்.
35 வருஷமா நான் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்க போனாலும் சொல்லுவாங்க. இந்த மாரி இந்த மருந்து நான் வாங்கிக்கிட்டே இருக்கிறப்ப, ஒரு 6வது மருந்து மட்டும் போய் ரயிலடி கடையில வாங்கிங்க அப்படின்னு சொல்லி, உங்க பிரான்ச்லயுமே இப்படி சொல்லியிருக்கிறாங்க. தஞ்சாவூர்ல இருக்கிற நிறைய ஹாஸ்பிட்டல்ல கூட நான் மருந்து வாங்கியிருக்கிறேன். அங்க இருக்கிற மெடிக்கல்ஸ்ல கூட, இல்ல இல்ல இது போய் ரயிலடி கடையில இருக்கிற ஸ்டேட் மெடிக்கல்ஸ்ல வாங்கிங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய ரகசியம் என்னென்ன?
அதாவது இது என்ன தேடி வர்றாங்க, எங்கேயும் கிடைக்காத வாங்கி வைக்கிறது என்னோடய கடமையும் வேலையும் கூட. அது ஒரு சமூக வேலை. என்னோடய லைஃப்பில் நான் என்னோடய அதிகமான நேரம் செலவு பண்ணது என் கடையில் தான். 75% என்னோடய லைஃபோ அங்கேயே தான் இருக்கேன், பொருளுக்காக தான் உட்காந்துருக்கேன். நான் சாப்பிட்றது தூங்குறத தவிர எல்லா நேரம் இங்கே தான் இருக்கேன்.
ஓ!
இதுதான் என் வேலை.
அப்படி இத சாப்பிடுறது, தூங்குறதுன்னா எனக்கு ஒண்ணு தோணுதுண்ணே. இந்த ரயிலடி கடையில எங்கேயாவது ஒரு கேபின் இருக்கும். ஒரு எம்டி, மேனேஜிங் டைரக்டர்ன்னு ஒரு ரூம் இருக்கும். அங்க இந்த ரோலிங் சேரு இதெல்லாம் நான் தேடுனேன். கடைசி வரைக்கும் அங்க கிடைக்கலண்ணே. இல்ல மாடி கீடியில வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை, I have to work along with all people.
ஆ.
எல்லாரோடையும் சேர்ந்து தான் நான் வேலை செய்வேன்.
அப்படியே நின்னுகிட்டே இருப்பீங்க.
நின்றுட்டு இருப்பேன். ஆர்டர் மட்டும் உட்காருவேன். ஸ்டாக்கு பண்ணும்போது, இன்வாய்ஸ் செக் பண்ணும்போது, ஆர்டர் போடும்போது, அக்கௌண்ட்ஸ் பார்க்கும்போது மட்டும்தான் உட்கார மாட்டேன். எல்லா டைமும் நின்றுட்டு தான் இருப்பேன்.
எனக்கு ஒண்ணே ஒண்ணு கேட்கணும். கொஞ்சம் கூச்சமா இருக்கு.
சொல்லுங்கள்.
உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஆப்பரேட் பண்ண தெரியுமாண்ணே?
நல்லா தெரியும். இங்கே தஞ்சாவூரில் யாருமே கம்ப்யூட்டர் போடலங்க, நான் போட எனக்கு ஒன்றுமே தெரியாது.
ஓ! முதல்ல டெக்னாலஜி நம்ம தான் கொண்டாந்தோம்.
ஆமாம், எங்கள் அப்பா கேட்டார், ஒன்றுமே தெரியாது.
ஆ.
இல்லைப்பா கற்றுக்குவோம்.
ஆ.
இப்போ தான் கம்ப்யூட்டர் வருது. அப்போ 1.5 லட்ச ரூபா கம்ப்யூட்டர். இப்போ இல்லை.
என்னென்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
BA English literature, MA sociology, ஒரு LLB பண்ணேன். அது பாதியிலே நிற்கிது.
இல்லண்ணே, இந்த எம்ஏ ரொம்ப லேட்டா படிச்சீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
அது என்னால் படிக்கவே முடியும்.
எத்தன வருஷம் கழிச்சுண்ணே?
18 வருஷம் கழிச்சு தான் போய் எக்ஸாமே எழுதினேன்.
எம்ஏ.
MA Join பண்ணிட்டேன்.
right.
ஒரு பயங்கர பிஸி ஆச்சு. நான் தொழிலை பார்க்குறதா படிப்பை எனக்கு தொழில் தான் முக்கியம்.
இவ்வளோ சிக்கனத்துக்கு என்னென்ன காரணம்?
எனக்கு என்ன தேவைன்றதை நான் முடிவு பண்ணுறேன்.
இல்ல, இது யார்கிட்ட கத்துக்கிட்டீங்க இந்த சிக்கனத்தை?
இல்லை, எங்கள் அம்மை
உங்க அம்மாயி. அம்மாயின்னா ஆத்தா. ஆத்தா தான் கேட்டேன்.
ஆத்தாவும் தாத்தா குட்டியும் தான்.
நீங்க எத்தனை வயசுல நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சீங்க?
18.
18 வயசுல. எவ்வளவு சம்பாதிச்சீங்க ஞாபகம் இருக்காண்ணே?
முதல்ல எங்கள் தாத்தா ஒரு 30 ரூபா பணம் கொடுத்தாரு.
30 ரூபா. ஆ.
வால் பட்டுற வேலைக்கு ஸ்கூல் முடிச்சு ஸ்கூலுக்கு போயிட்டு 9th போயிட்டு, அது ஸ்கூல் காலையெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு மத்தியானம் வால் பட்டறைக்கு போயிடுவேன்.
சரி.
எங்கள் தாத்தா ஃபேக்ட்ரி 30 ரூபா கொடுப்பாரு டெய்லி நைட்.
ராத்திரி 11 மணிக்கு நேற்று ஷூட் பண்ணுறப்ப எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ நீங்கள் இல்லை, தம்பி தான் இருந்தாப்புல. ஆனால் கடை பூட்டுறப்பையும் வந்துக்கிட்டே இருந்தாங்க. அதை அவங்க திறக்கிறாங்க, திருப்பி கொடுத்தாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதை பற்றி நீங்கள் என்னென்ன சொல்ல வர்றீங்க?
அது என்ன நம்பி வர்றாங்க, எல்லாம் கிடைக்கும்னு நம்பி வர்றாங்க.
சரி,
இது medicine is essential for life.
okay. இல்லைண்ணே, நீங்கள் எதுவும் அந்த மாதிரி பூட்டின கடையை திறந்துருக்கீங்களாண்ணே?
நான் எத்தனை தடவை, 8 தடவை 10 தடவை திறந்து கொடுத்துட்டேன். ஒரு நாளைக்கு கடையை போட்டு 11 மணிக்கு போனேன். அப்போ தான் ஒருத்தராக வந்து முதல்ல ஷார்ட்டு சாத்து என் தம்பி கூட கோவப்பட்டாப்புல, என்ன எடுத்தோம் நீ பேசாமல் இருப்ப, இதுக்கு தான் வர்றாங்க. ஒரு தடவை ஒரு பொண்ணு பாய்சன் சாப்பிட்ருச்சு.
சரி.
அது வந்து 2:30 மணிக்கு வந்து எழுப்புனாங்க எங்கள் ரிலேட்டிவ்.
Right right.
அது 2:30 மணிக்கு எழுந்துச்சி ஒரு கடையாக அலைஞ்சு அலைஞ்சு எல்லா உரக்கடையும் பூட்டிட்டாங்க.
Right right.
அதுக்கு ஆன்டிடோட் வேணும். ஆன்டிடோட் அது என்ன மருந்துன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு ஆன்டிடோட் இருக்கும். 2:45 மணிக்கு ஒருத்தரை பிடிச்சேன்.
ஓ.
அவர் வந்து எடுத்து அதுக்கு ஆன்டிடோட் அந்த மருந்தை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்து அதுக்கு ஆன்டிடோட்டுக்கு என்னட்டே இருந்து எடுத்துகிட்டு போய் மெடிக்கல் காலேஜ் கொடுத்து அந்த பொண்ணு காப்பாற்றிச்சு. அந்த பொண்ணுக்கு என்ன பேர் வச்சுருக்கு தெரியுமா?
ஓ.
அந்த பொண்ணு அந்த குழந்தைக்கு வச்ச பேர் என் பேர்.
ஓ, அந்த குழந்தைக்கு. Right right.
ஆமாம் ஆமாங்க.
அப்படியே நெருடலாக இருக்குது இதை கேட்குறப்பே, என்னமோ மாதிரி இருக்குது. யார் நான் மாதம் மாதம் வந்து மருந்து 1ஆம் தேதி ஆனால் வாங்குறாங்க. இப்போ வந்து சுகர் பேஷண்ட் வாங்குறாங்கல்ல, அது மாதிரி வேறு யார் வாங்குவா?
ஒன்று கார்டியோ பேஷண்ட் வாங்குவாங்க, அவங்கள நாங்கள் நோட் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுறோம்.
சரி சரி.
டயபெட்டிக் பேஷண்ட் வாங்குவாங்க, சைக்காட்ரிக் பேஷண்ட் வாங்குவாங்க, கார்டியோ.
ரைட். சைக்காட்ரிக் வாங்குவாங்க. ரைட். இல்லைண்ணா, இவங்கெல்லாம் வந்து உட்காந்து ஒரு இடத்துல இன்னும் கொஞ்சம் எல்லாமே நம்மளது கார்னராக இருக்குல்ல, ஒரு 2 தெரு தள்ளி உள்ளடங்கி ஒரு கடை, அங்கே தண்ணி வசதியிலேருந்து எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அது மாதிரி ஏதாவது திட்டம் இருக்காண்ணே?
அப்புறம் கேன்சர் பேஷண்ட் கண்டிப்பாக இருக்குது. அந்த கடை பேரே ஸ்டேட் மெடிக்கல் ரிலாக்ஸ் அப்படின்ற பேரையே வச்சுட்டேன், நான் மைண்டில் வச்சுட்டு இருக்கேன்.
ஏன்னா ஸ்டேட் மெடிக்கல் ரிலாக்ஸ்ன்னு இப்போ அனௌன்ஸ் ஆகினா எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும்.
அதுக்கு
பரவாயில்லையா? ஒரு கடை ஆரம்பிக்கிறது நடத்துறதுக்கு 2-3 டிப்ஸ் கொஞ்சம் கிடு கிடு கிடுன்னு சொல்லுங்க.
ஒன்று, தொழிலை பற்றியான அறிவு வேணும்.
ஒன்று,
அதுக்கு உழைக்கிறதுக்கான முதல்ல மனசு வேணும்.
மனசு இருக்கணும், பொழுதுபோக்கெல்லாம் இருக்கக்கூடாது.
பணம் அப்புறம் தான். நோ நோ நோ, இது வந்து வாழ்க்கை, பிரத்தியாரோட வாழ்க்கை.
ரைட்டு ரைட்டு.
அதில் நம்முடைய எவ்வளோ, ஆமாம், என் வாழ்க்கை அப்புறம்தான்.
பிரத்தியாரோட வாழ்க்கை. சரி.
ஸோ ஒரு மருந்து தப்பாக கொடுத்துட்டா என்ன ஆகும்?
ஓ, ரைட் ரைட்.
அதனால் அவனோட உயிர் நம்ம கையில் இருக்குது, நம்முடைய சின்சியாரிட்டி கிடச்சிச்சு கிடச்சி.
எல்லாம் கிடச்சி கொஞ்சம் பணமும் கிடச்சிருச்சுண்ணே, கடையும் ஆரம்பிச்சிட்டோண்ணே, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும்?
அதுக்கப்புறம் என்ன, டெய்லி ஹார்ட் ஒர்க் தான். கஸ்டமர்கிட்ட அன்பாக பேசணும், வரவங்கள்ட்ட ரிசீவ் பண்ணணும். மருந்து கடைக்கு வரவன் சந்தோஷமாக வருவான்.
எல்லாத்தோட அந்த பணம் எல்லாருமே அதை வந்து கடனுக்கு வாங்குறாங்க, அதை உடனே வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்கல்ல.
அதுதான் பண்ணுற தப்பு. அதனால தான் அவன் தோத்துறான்.
ஆ
நான் அது பண்ணவே மாட்டேன். முதல் 2 years ஒரு பைசா கூட தொட, எனக்கு வாடகை சம்பளம் அது மட்டும்தான் எடுத்துக்குவேன்.
ஆ. இப்போ புதுசாக வர்ற பார்ட்னர் கூட எடுக்கலாமா?
No, I won't touch anybody. 2 வருஷம் ஆகணும். பணம் பணத்தை சம்பாதிக்கும்.
ஓ.
100 ரூபா 200 110 ரூபா ஆகும். 110 2 மாதம் கழிச்சு 120 ஆகும். இப்படி மல்டிபிள் ஆகி ஒரு பொசிஷன் வரும். அப்போ தான் நான் மினிமம் 2% அதுலேயும் நிறைய எடுக்க மாட்டேன்.
ஆ.
3% எடுத்து சேவிங்ஸ் பண்ணி அதை அப்புறம் மேலே இயர்லி ஒன்ஸ் பிரித்து கொடுப்போம்.
ஓ. எல்லாத்த விட அந்த சேப்பு பனியன் போட்டு நிற்கிறீங்கல்ல, அது எப்படிண்ணே அது எனக்கு அந்த மனசு எப்படி வருது? எனக்கு என்னமோ இந்த நல்லவனுக்கு நல்லவன் ரஜினியை பார்த்த மாதிரி ஒரு
அது அது ஒன்றும் கிடையாது. முதல்ல நான் உழைப்பாளியாக இருக்கணுங்க.
ஓனர்லாம் ஓனர் மீன்ஸ் என்ன?
ஓனர்னா முதல் போட்டவர்.
முதல் எப்படி வரும்?
உழைக்கணும்.
நான் முதல் உழைச்சாதானே முதல்ல இருக்கு. நான் முதலாளியாக மட்டும் இருக்க முடியாது. நான் முதல்ல தொழிலாளியாக இருக்கணும், அப்புறம் தான் முதலாளியாக இருக்கணும். அது என் மைண்டில் எப்பொழுதுமே இருக்கும்.
இல்லைண்ணா, அந்த பனியன் கூட ரொம்ப பழசாதான் என்ன தெரிஞ்சிச்சு.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? 5 பனியன் வச்சுக்குவோம், 2 பனியன் வச்சுக்குவோம், 3 பனியன் வச்சுக்குவோம். தீர்ந்து கிழிஞ்சு போனால் மறுபடியும் ஒரு பனியன் இருக்குது. ஏன் வேஸ்ட் பண்ணணும்? 10 பனியன் வச்சுட்டு என்ன ஆக போகுது?
ஓ, உங்கள்ட்ட ரெண்டே பனியன் தான் இருக்கு.
3 பனியன், 3 பனியன், மூணே மூணு பனியன்.
சேப்பு பனியன், 3 பனியன் தான் இருக்கு.
அது அழுக்காகி ஏன் சொல்லிட்டா பழத்தை போட்டுக்கினா வேறு புதுசாக மாற்றுவேன்.
ரைட்.
ஆனால் எல்லாருக்கும் பனியன் கொடுப்பேன், புதுசு புதுசாக கொடுப்பேன். மெயின் காரணம் அது அவைலபிலிட்டி ஆஃப் ஸ்டாக். எல்லாமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ரெண்டாவது சர்வீஸு லாங் டேர்ம், நிறைய நேரம் தொடர்ந்து இருக்குது, எப்போ போனாலும் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
ஓ ஓ அப்படின்னா இப்போ 365 நாள் நம்ம கடை திறந்துருக்குமாண்ணே?
இந்த தீபாவளி அன்னைக்கு மத்தியானம் திறந்துட்டேனே, உண்டு.
தீபாவளி அன்னைக்கு கடை உண்டு உண்டு
பொங்கல் அன்னைக்கும் உண்டு. சாயங்காலம் 5 to night 11 வரைக்கும் 10 வரைக்கும் வச்சுருந்தேன்.
உண்டு.
10 ஸ்டாஃபை மட்டும் ரெக்ரூட் பண்ணி அந்த டைமுக்கு மட்டும் முதல்ல எழுதி வாங்கிப்பேன், யார் யார் வர்றீங்கன்னு. வராதவங்களை போய் நான் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. வர்ற பசங்களுக்கு அன்றைக்கி என்ன வியாபாரம் நடக்குதோ, ஒரு 50,000 நடக்குன்னா அதில் எனக்கு 10% கிடைக்கும். 10% பிரித்து கொடுத்துருவோம் உங்களுக்கு.
எனக்கு இன்னும் ஒன்று, இது கொஞ்சம் பர்சனல் கேள்வி இருந்தாலும் கேட்கணும் போல இருக்கு.
ம்
எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு லட்சுமணன் மாதிரி ஒரு தம்பி இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
ம்
உங்கள் தம்பி பேர் கேட்டேன், லட்சுமணன்னு சொன்னார். அவர் தான் காலைல கடை திறக்கிறாரு, நைட்டு பூட்டுற வரைக்கும் நான் பார்த்துருக்கிறேன். அவரை பற்றி ஒரு வரி சொல்ல, அது எப்படிண்ணே அதை பாண்டாக வச்சுருக்கீங்க? ரெண்டும் சேர்த்து எனக்கு பதில் சொல்லுங்களேன்.
நீங்கள் நிறைய நேரம் பார்த்துருப்பீங்க என் தம்பியோட. அது அவனோட இல்லைன்னா நான் இந்த டெவலப்மெண்ட்டுக்கு ஆயிருக்க முடியாது.
ஓ, இப்போ தம்பி தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் மாதிரி தம்பி உடையான் மெடிக்கல்ஸ்க்கு அஞ்சான் தான்.
தம்பி இந்த வளர்ச்சி வந்துட்டு முதல்ல ஃபஸ்ட் ஸ்டெப் வைக்கும்போது கேட்டேன், நான் எக்ஸ்பென்ஷன் போனால் நீ ஃபுல்லாக பார்த்துக்குவேன். அவன் அஷூரன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டெப்பே வைக்க ஆரம்பித்தேன்.
ஓ, அதனால்
நான் எக்ஸ்பேன்ஷன் போகும்போது எனக்கு இது வந்து பேஸ், இது பேஸ், இந்த பேஸ் இருந்தால் தான் நம்ம எல்லாம் அடுத்த டெவலப்மெண்ட்டே பண்ண முடியும்.
ஓ
இது குடும்பத்துக்கே பேஸ். இது அது எங்கேயுமே இல்லை, மனசில் தாங்க இருக்குது.
ஆ
ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இன்னும் நல்லபடியாக 4 பேருக்கு பிரயோஜனமாக இருக்கணும். எல்லாரும் பிறக்கிறோம், இறந்து போயிடும், இறந்து போயிடும்.
ஆ ஆ
ஏதாவது ஒரு ஏதாவது ஒன்று விதைச்சிட்டு போயிடுவோமே, ஒரு நல்லது.
ஓ, ஒன்று விதைச்சிட்டு போயிடணும் இந்த மண்ணில் அப்படின்னு சொல்லி ஒரு தஞ்சாவூருக்கு ஒரு அடையாளம் மருந்து கடை அப்படின்னு சொன்னால் நம்ம கடையில் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான்
ஆமாம் ஆமாங்க. அதெல்லாம் இயற்கையாக கடவுள் எனக்கு கொடுத்த எனர்ஜியே கடவுள்.
அப்படிங்கிறது.
அதுக்கு நான் என்னோடய எனர்ஜியை பார்த்து spread, it will spread to my shop.
ஓ, எல்லாருக்கும்.
நான் உள்ளே போயிட்டால் வேறு மாதிரி இருக்கும். பார்த்துருக்கீங்களா நீங்கள் தெரியும்.
ஓ, உள்ள அந்த கடைக்குள்ளே இருக்கிறப்பயே நீங்கள் இன்னும் இளமையாக தெரியுறீங்க. அது அந்த சேப்பு பனியனை போட்டு இங்கேயும் இங்கேயும் ஓடுறப்ப ஆசையாக இருந்துச்சு.
ஆமாம்.
எனக்கு இன்னொன்று கேட்கணும், நீங்கள் நல்லா அட்டன் பண்ணுவீங்க. ஏன்னா 42 வருஷமாக ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுப்பீங்க, பார்த்து பார்த்து கொடுத்துருப்பீங்க. இல்லைப்பா அப்போல்லாம் கம்ப்யூட்டர் இல்லாத காலத்தில் இல்லை கடைசி ராக்கில் திரும்பணும்னு எடுத்துகிட்டு வாலாம் சொல்லியிருக்கீங்க. நான் பார்த்துருக்கேன்னா, நான் இல்லைன்னு சொல்லலை.
இருந்தாலும் என்னை விட நல்லா அட்டன் பண்ணுவார் அப்படின்னு ஒருத்தர் உங்களுக்கு சொல்கிறதுக்கு மனசு இருக்கானே?
நிச்சயம். நல்ல நல்ல என்னோட அருமையான ஸ்டாஃப் ஒருத்தர் சுகுமாரன் இருக்கார்.
சுகுமாரன் எங்கே இருப்பாருண்ணே?
ஆமாம், அவர் வந்து யாப்பானவர் பிரான்ச்சில்
யாகப்பா நகர் அந்த கார்னரில். ரைட் ரைட், கொஞ்சம் சேஃபாக இருப்பார் கரெக்டா?
எல்லா பையங்களும் சேப்பார் சார், எல்லாரும் நல்லா அட்டன் பண்ணுவாங்க.
ரைட் ரைட்,
அவர் கொஞ்சம் கூட கூட பண்ணுவார்.
இன்னும் கூடுதலாக என்ன தான் இருக்கட்டுண்ணே, இவ்வளோ நாள் பிஸ்னஸ் பண்ணிட்டோம், எல்லாம் பண்ணி இத்தனை கடைகள் எல்லாம் இருந்தாலும் பணம் இருக்குது, கடவுள் இருக்கார், எல்லாம் இருந்தாலும் நீங்கள் என் கணக்குப்படி வீட்டுக்கு போகவே ராத்திரி 12 மணி ஆயிருக்கும். அது கல்யாணம் ஆனதுலேருந்து கூட அப்படி தான் இருந்திருக்க முடியும். கல்யாணத்துக்கு முன்னாடி விட்டுறலாம். அதுக்கப்புறம் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் இந்த எனர்ஜி எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொன்னால் நிறையா நீங்கள் சொல்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. உங்கள் மனைவி இதுக்கு எப்படின்னு சப்போர்ட்டு நீங்கள் இதை
அவங்க எல்லாமே சாத்தியமே இல்லைங்க.
எது ஒய்ஃப் இல்லைன்னா இதுக்கு சாத்தியமே கிடையாது.
ஏன்னு கேள்வி கேட்க மாட்டாங்க, ஏன் லேட்டாக வர. இப்போ வயசாகிடுச்சுல, கொஞ்சம் ஆயிடுச்சு. இப்போ வயசெல்லாம் எனக்கு ஆகலை, வயசெல்லாம் ஆகலை.
அது ரொம்ப முக்கியம். இன்னும் எனர்ஜி இருக்கு.
அப்படி அவங்களுக்கு சீக்கிரம் வந்து சாப்பிட்டா என்ன, சீக்கிரம் வந்து படுத்தா என்ன அப்படின்னு கேட்டதே கிடையாது.
ரைட். அப்படின்னு இதுக்கு முன்னாடி எதுவுமே கேட்கவே மாட்டேன்.
அது 40 வருஷமாக கல்யாணம் ஆகி 35 வருஷம் ஆச்சு, 32 வருஷம் ஆச்சு, 34 வருஷம் ஆச்சு. இப்போ இந்த ஒரு 3-4 வருஷமாக தான் கேட்குறேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் என்ன, சீக்கிரம் படுத்தா என்ன, சாப்பிட்டா என்ன.
மனைவி அமைததெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் தான்.
அதில் ஒன்றும் மாற்றமே இல்லைங்க, மாற்றமே இல்லை.
அந்த வார்த்தைக்கு வேற வார்த்தையே கிடையாது உங்கள் லைஃப்பில்.
ஒரு நாள் கூட ஏன் லேட்டாக வந்தேன்னு கேட்க மாட்டேன்.
இல்லைண்ணா, அந்த கேள்விப்பட்டேன் நீங்கள் நிறைய ஃபீஸ் கட்டுவீங்க ஸ்டாஃப்ஸுக்கெல்லான்னு. அது எத்தனை பேருன்னு உங்களால் சொல்ல முடியுமாண்ணே?
நான் சொல்ல மாட்டேங்க, தயவுசெய்து.
ஓ, அது மட்டும்
என்னோடய ஸ்டாஃப் பிள்ளைங்க எல்லா இதுக்கும் நம்ம தான் கடையில் நம்ம ஃபீஸ் போட்டுருக்கோம்.
நம்ம தான் கட்டுறோம்.
நான் ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு தர சம்பளத்தை எல்லாம் அந்த ட்ரஸ்ட்டில் போட்டுற சொல்கிறேன்.
ஓ,
அதுலேருந்து ஒரு ஃபீஸ் கட்டிகிட்ருக்குறேன் எல்லா பிள்ளைங்களுக்கும், சுற்றி இருக்க எல்லாருக்கும், யாருக்கு தேவையோ அவங்க கட்டிகிட்ருக்குறோம். ஏதாவது என்னால் முடிஞ்சது பண்ணிகிட்ருக்கேங்க, முடிஞ்சது பண்ணிகிட்ருக்கோம்.
உங்களால் முடிஞ்சது பண்ணு. இந்த உண்மையாக உழைச்சா ஜெயிக்கலான்னு ஒரு வார்த்தை இருக்குல்லண்ணே, அதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு சின்ன ஏதாவது ஐயம் எது இருக்கா, இல்லை லக்கா அப்படிங்கிற?
அது லக்கெல்லாம் கிடையாதுங்க. லக்குன்றது ஒரு பார்ட், யாரோ ஒருத்தருக்கு வந்திருக்கலாம் ஒழிய உழைப்பு தான் என்னோட காலண்டிலே போட்டிருக்கேன்.
உண்மையாக உழைச்சா ஜெயிச்சிடலாமாண்ணே?
கண்டிப்பாக நேர்மையாக உண்மையாக உழைச்சா கடவுள் கூடவே இருப்பார், நிச்சயமாக ஜெயிச்சிடலாம். Is always with us. அதெல்லாம் ஒன்றும் மாற்றமே கிடையாது.
ஓகே, கடவுள் நம்மளோட தான் இருக்கார்.
ஆமாங்க
எனக்கு அதை இன்னொன்று சொல்கிறாங்கல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க? கடவுள் வந்து மனித ரூபத்தில் இருக்காங்கன்னு சொல்ல.
ஆமாங்க. அதாவது எனக்கு ஒரு 100 ரூபா பணம், ஒரு 1000 ரூபா பணம் வேணுங்க. யாரு கடவுள் டைரெக்டாக வந்து கொடுப்பாரு? அதுக்கு God come through the man be.
கொடுக்க மாட்டார். ஓ,
கடவுள் வந்து மனுஷ ரூபமாக இருக்கார்.
எல்லா ரூபத்துலையும், மனைவியாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், கஸ்டமராக இருக்கலாம்.
அது எப்படி வேணாலும் இருக்கார் சார், அது யார் வேணாலும் இருக்கலாம் சார்.
அந்த நேர்கோட்டில் நம்ம பணிவாக உண்மையாக உழைச்சிக்கிட்டே இருந்தால் ஜெயிக்கலாம்.
ஆமாங்க, நிச்சயமாங்க. உழைப்பு, தன்னம்பிக்கை, அதாவது பிரத்தியார் மேலே செலுத்துகிற சின்ன சின்ன அன்புகள், நம்முடைய வேலையில் சின்சியாரிட்டி, இதெல்லாம் இருந்தால் நிச்சயமாக அதில் ஒன்றும் மாற்றமே இல்லைங்க. எவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் பார்த்து நீங்கள் உழைத்து தான் வந்திருக்காங்க. இப்போ டாட்டான சாதாரணமாக இருந்தார்.
ரைட். இது எனக்கு இன்னும் ஒன்றுண்ணே, இவ்வளவு இருந்தாலும் திடீர்னு 2 வாட்டி தேடி வந்தேன், எங்கே போயிருக்காரு எங்கே போயிருக்காருன்னு கேட்டேன். ஃபார்முக்கு போயிருக்காரு, ஃபார்முக்கு போயிருக்காரு. அது என்னென்ன விவசாயத்து மேலே அவ்வளோ ஈடுபாடு அவங்களுக்கு?
நான் விவசாய குடும்பம் தானே, ஹெரிடிட்டரியெல்லாம் ஃபுல்லாக விவசாயம். நாங்கள் தானே ஒரு 2 ஜென்ரேஷன்.
வேற அப்படி அங்கே இந்த கிளப்பு அந்த மாதிரிலாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்?
அதெல்லாம் தேவையில்லைங்க. விவசாயம் வந்து ஒரு 2 மணி நேரம் போய் பார்த்தா அதை விட சந்தோஷம்.
அந்த பச்சை பச்சேர்னு அதை பார்த்தா அவ்வளோ சந்தோஷம் உங்களுக்கு.
அது ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
நன்றிங்க.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.